வணக்கம். இன்றைக்கி cooking alaparaiயில் தண்டு poriyal செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
தண்டு poriyal பண்ணுறதுக்கு இந்தமாரி சிறுவாக அரிஞ்ச தண்டை இதில் சேர்த்துக்கலாம் குக்கரில். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கின்னு நம்ம ஒரு 3 விசில் வர மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். தண்டு poriyal செய்கிறதுக்கு கலக்காய் தூள் பண்ணணும். அதுக்கு வந்து கலக்காவை ஒரு 100 கிராம் எடுத்து நம்ம பொடி பண்ணி வறுத்துக்கலாம். இதில் ஒரு 6 மிளகா போட்டுக்கலாம். போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். கலக்காயெல்லாம் வறுப்பட்டுடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், கலக்காவை இந்த மாதிரி கொர கொரன்னு பொடி பண்ணிக்கணும். ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடேறிச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது பொன் வரல வறுத்துடலாம். பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும், நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் பஞ்சு ஆட்டை நசுக்கி வச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கலாம். வேக வச்ச தண்டை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நல்லா இந்த மிளகாத்தூள் வாசனை நல்லா போயிடுச்சு. நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல. இந்த தண்டில் ஊற்றி வச்சுக்கிற தண்ணியே இது பாருங்கள் இவ்வளோ இருக்குது. இது ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம இப்படியே வச்சுட்டோம். இப்போ நம்ம இதில் கலக்காய் பொடி பண்ணி வச்சதை நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். இதை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே கொட்டினோன்னே மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சூப்பரான தண்டு poriyal ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.